வணக்கம். நம்மளோட வாழ்க்கையில நாம பேசக்கூடிய வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? அது யாரையுமே காயப்படுத்தாம இருக்கணும் அப்படின்னா, நலம் விசாரிக்கிறதோட நிறுத்திக்கிறது தாங்க நமக்கு நல்லது. நெறைய பேர் இருப்பாங்க. அடுத்தவங்களுடைய கஷ்டத்த அப்படியே நலம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு, உனக்கு அது இல்லையா? இது இல்லையான்னு கேட்டு குத்தி குத்தி அவங்கள காயப்படுத்துற மனுஷங்க இந்த உலகத்துல நெறைய பேர் இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம யாராவது ஒரு சிலருக்கு குழந்தை தாமதமா ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு தாமதமா ஆகுது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டே, இன்னும் ஒண்ணும் இல்லையா? அப்படின்னு அவங்கள கேட்கும்போது, அவங்க மனசுல எந்த அளவுக்கு வலி இருக்கும் அப்படிங்கிறத நெறைய பேர் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க கிட்ட இல்லங்கிறத தெரிஞ்சுக்கிட்டே, அது இல்லையா அப்படின்னு கேட்கிறப்போ அவங்களுக்கு எவ்வளோ வலி இருக்கும். நெறைய பேரு அத கேட்டு அவங்க மனச காயப்படுத்தி, அதுல சந்தோஷப்படுற மனுஷங்க தான் இங்க நெறைய பேர் இருக்காங்க. தயவு செஞ்சு சொல்றேன், உங்களுடைய வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்தாம, கஷ்டப்படுத்தாம இருக்கணும் அப்படின்னா, ஒரே ஒரு வார்த்தை தாங்க. நல்லா இருக்கியா? அதோட நிறுத்திக்கோங்க. அதுதான் நமக்கும் நல்லது, அவங்களுக்கும் நல்லது. சில பேருக்கு என்ன பேசுறோம் அப்படிங்கிறது தெரியவே தெரியாதுங்க. இன்னும் சில பேருக்கு எப்படி பேசணும் அப்படிங்கிறது தெரியாது. இன்னும் பல பேருக்கு எப்படி அடுத்தவங்க பேசுறாங்களோ, அத எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தெரியவே தெரியாதுங்க. நாம ஒரு அர்த்தத்துல பேசுவோம். அத அவங்க வேற ஒரு அர்த்தத்துல எடுத்து புரிஞ்சுக்குவாங்க. தப்பா புரிஞ்சுகிட்டு நம்மள ஒதுக்கி வைக்கிற உறவுகள் தான் இங்க நெறைய பேர் இருக்காங்க. அப்படி உங்கள புரிஞ்சுக்காத இருக்காங்க பாத்தீங்களா? அவங்களுக்காக உங்களோட வாழ்க்கையவே நீங்க வீணாக்கிக்காதீங்க. நெனச்சு நெனச்சு வருத்தப்பட்டுட்டே உட்கார்ந்திருக்காதீங்க. ஏன்னா, அவங்களே உங்கள புரிஞ்சுக்கல அப்படிங்கிறப்போ, நீங்க உங்களோட வேலைய பார்க்க ஆரம்பிங்க. அவங்களே உங்கள புரிஞ்சுக்கிறதுக்கான நேரம் கண்டிப்பா ஒரு நாள் வரும். அப்ப பேசுங்க. நாம வந்து அப்ப பழகலாம், பேசலாம், எல்லாமே பண்ணலாம். இப்ப நீங்க அதுக்காக வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, உங்களுடைய நாட்கள நீங்களே வீணாக்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். எப்போதுமே நாம எப்போது நல்ல வார்த்தைகள பேசுறோமோ, அந்த நேரத்துல உறவுகளுக்குள்ள பிரிவு அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. நாம என்னைக்கு தவறான வார்த்தைய பேச ஆரம்பிக்கிறோமோ, அந்த நேரத்திலேயே, அந்த நொடியிலேயே உறவுகளுக்குள்ள பிரிவு ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நல்ல வார்த்தைகள் மட்டும் தான் நம்மள சேர்த்து வைக்கும். இந்த தவறான வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? அது என்ன பண்ணும்னா, மறுபடியும் சேரவே முடியாத அளவுக்கு தனித்தனியா பிரிச்சு வச்சிரும் அப்படிங்கிறது தான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் நல்ல வார்த்தைகள பேசுங்க. இங்க பார்த்தும் பார்க்காமலும், பழகியும் பழகாமலும் யாரோவா வந்து போகக்கூடிய ஒரு சிலரு நம்ம மனசுல அப்படியே அச்சடிச்ச மாதிரி பதிஞ்சிருவாங்க. நமக்கு அவங்கள ரொம்பவே புடிச்சு போயிடும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க நம்ம கிட்ட பேசின அந்த நல்ல வார்த்தைகளும், அந்த சிரிப்பும் நம்ம கிட்ட பேசும்போது ஒரு ஒரு பாசிட்டிவா பேசியிருப்பாங்க. அந்த விஷயம் அவங்க கிட்ட நமக்கு புடிச்சு போயிடும். இதே மாதிரி இன்னொரு பக்கம் எடுத்து பார்த்தீங்கன்னா, வீட்லயே நம்ம கூடவே இருக்கக்கூடிய நெருக்கமான உறவுகள பார்க்கும்போது, நமக்கு எரிச்சலா வரும், கோவமா வரும். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவங்க பேசிய தவறான வார்த்தைகளும், கேவலமான வார்த்தைகளும் தான் நம்மள வந்து அவங்க கிட்ட பேச விடாத அளவுக்கு பண்ணக்கூடிய அந்த ஒரு விஷயமே. சோ முடிஞ்ச வரைக்கும் பேசும்போது நல்ல வார்த்தைகள பேசுங்க. ஒருத்தர் நமக்கு கொடுக்கக்கூடிய சில கடுமையான தண்டனைகள விட, ஒரு சில தவறான வார்த்தைகள் இருக்கு பாத்தீங்களா? அது நம்மள அப்படியே அடியோடு பிரிச்சு வைக்கக்கூடிய வல்லமை படைத்தது. முடிஞ்ச வரைக்கும் பார்த்து பேசுங்க. குழந்தைங்களுக்கு முன்னால சண்டை போடுறத தயவு செஞ்சு தவிர்த்துடுங்க. நான் கூட ஒரு சில நேரத்துல குழந்தைங்க முன்னால, எங்க பிள்ளைங்க முன்னாலேயே ஒரு சில டைம் வந்து சண்டை போட்டிருக்கோம். ஆனா அது பெரிய சண்டையா போவாது. ஜஸ்ட் பேச்சுவார்த்தையோட நிறுத்திக்கிறது நல்லது. ஏன்னா இந்த குழந்தைகள் எப்போதுமே கெட்ட வார்த்தைகள் பேசுவதில்லை, கேட்ட வார்த்தைகளை தான் பேசுகிறார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. நாம என்ன பேசுறோமோ அதை அப்படியே உள்வாங்கிக்கிட்டு நம்ம கிட்டயே திருப்பி பேசுவாங்க. நான்லாம் பல தடவை அந்த அனுபவத்துலதான் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் குழந்தைகள் முன்னால சண்டை போட்டுக்காதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்க ரொம்ப கேஷுவலா பேசும்போது சண்டை போட்டுக்கிற மாதிரி தெரியும். ஆனா அந்த குழந்தைங்களோட லைஃபையே நம்ம ஸ்பாயில் ஆக்குறோம் அப்படிங்கிறத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க முன்னால நல்ல வார்த்தைகளை மட்டும் பேசுங்க. உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் முக்கியத்துவமும் படிப்படியா ஒரு இடத்துல குறையுது அப்படின்னா நீங்களாவே அந்த இடத்துல இருந்து விலகிறது தான் உங்களுக்கு நல்லதுங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில பாத்தீங்கன்னா ஒரு சிலர் மதிக்கவே மாட்டாங்க. ஆனாலும் மறுபடி மறுபடி அவங்க கிட்டயே தான் போய் நிப்பாங்க. நின்னு செருப்படி வாங்கினா கூட ஒரு சிலருக்குலாம் புத்தியே வராது. ரொம்ப கேவலமான நடவடிக்கை, கேவலமா பேசினா கூட அந்த ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா மறுபடி மறுபடியும் அவங்க கிட்டயே தான் போய் அடி வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்ல இருப்பாங்க. சோ முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி இருக்காதீங்க. உங்களுடைய மரியாதைய, உங்களுடைய கௌரவத்தை நீங்க தான் காப்பாத்திக்கணுமே தவிர வேற யாரும் வந்து காப்பாத்த மாட்டாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. நம்மளோட கஷ்டம் நஷ்டம் எதுவா இருந்தாலும் அது அடுத்தவங்களுக்கு வெறும் கதை மட்டும்தாங்க. நமக்கு தான் அது வலியும் வேதனையும். அதை உணர்ந்து என்னைக்குமே ஆறுதலை அடுத்தவங்க கிட்ட போய் கேட்காதீங்க. ஒரு சிலர்லாம் இருப்பாங்க, நம்ம கிட்ட அப்படியா உனக்கு இவ்வளவு பிரச்சனையா அப்படின்னு கேட்கிற வரைக்கும் கேட்பாங்க. ஆனா எந்த ஆறுதலும் சொல்ல மாட்டாங்க. கடைசியில நம்ம பக்கமே திருப்பி விட்டுருவாங்க. இருந்தாலும் நீ இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்க கூடாது, இதனாலதான் உனக்கு இதெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு நம்மளையே ஒரு குற்ற உணர்ச்சிக்கு ஆளாக்கிடுவாங்க. சோ அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்க கிட்ட போய் சொல்லாதீங்க. இன்னும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா கேட்கிற வரைக்கும் கேட்டுட்டு உங்களுக்கு ஆறுதல் கூட சொல்ல மாட்டாங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் வேடிக்கையா பார்த்து ரசிக்கக்கூடிய மனுஷங்க தான் இங்க நிறைய பேர் இருக்காங்களே தவிர உங்களுக்காக இறங்கி வந்து கஷ்டத்துக்கு கை கொடுக்கறவங்க இங்க நிறைய பேர் கிடையாதுங்க. அதெல்லாம் தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. என்னைக்குமே உங்களை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை மாதிரியே நல்லவங்களா இருப்பாங்க அப்படின்னு நம்பிடாதீங்க. அப்படி நம்பினீங்க அப்படின்னா அது கடைசியில ஒரு ஏமாற்றத்துலதான் போய் நிக்குங்க.
என்னைக்குமே நமக்கு நாம தான் ஆறுதலா இருக்கணும். சோ என்னைக்குமே மன தைரியத்தையும் பக்குவத்தையும் நாம வளர்த்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், யாரும் நமக்கு ஆறுதல் சொல்லணும்னு அவசியமே கிடையாதுங்க. நமக்கு நாம தான் ஆறுதல் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தங்கத்துல செஞ்சு வச்ச ஊசியாவே இருந்தாலும் அதை எடுத்து நம்மளால கண்ணுல குத்திக்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தாங்க எவ்வளவு நெருக்கமான உறவாகவே இருந்தாலும், எவ்வளவு உயர்ந்த மனுஷனாவே இருந்தாலும், நம்முடைய உணர்வுகளை மதிக்க தெரியாத ஒருத்தவங்க கிட்ட தயவு செஞ்சு கொஞ்சம் தள்ளியே இருங்க. அதுதான் உங்களோட வாழ்க்கைக்கு நல்லதுங்க. நம்மளோட கஸ்டமர் ஒரு சாரி நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னா, எனக்கு துரோகம் பண்ணிட்டு போனவங்க என் கண்ணு முன்னாலேயே இருக்கிறாங்க. அவங்கள நான் பழி வாங்கணும்னு நினைச்சேன். ஆனா உங்களோட வீடியோ பதிவை பார்த்தா நீங்க வந்து பழி வாங்க வேணாம் அப்படின்னு சொல்றீங்க. நான் எப்படிதான் என்னோட மனசை வந்து ஆறுதல் படுத்திக்கிறதுனே தெரியல அப்படின்னு அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு மறக்காம நீங்க ரிப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒருத்தவங்க உங்களை கஷ்டப்படுத்திட்டு போயிட்டாங்க, துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா உங்க கண்ணு முன்னாலேயே அவங்க கஷ்டப்படணும் அப்படின்னு நினைக்கிறது மிகப்பெரிய முட்டாள்தனம். ஒரே ஒரு விஷயத்த மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு விஷயம் தெளிவா மனசுல வச்சுக்கோங்க. அவங்க நம்ம கண்ணு முன்னால கஷ்டப்படணும் அப்படின்னு அவசியமே கிடையாதுங்க. அவங்க கண்ணு முன்னால நாம நல்லா வாழ்ந்து காமிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா சொல்றேங்க, அவங்க வயிறெரிஞ்சே செத்து போயிடுவாங்க. இதுதான் உண்மை. முடிஞ்ச வரைக்கும் உங்களோட வாழ்க்கையில அவங்க உங்ககிட்ட இருந்து எந்த விஷயங்களை எல்லாம் எடுத்துக்கிட்டு போனாங்களோ, இல்ல உங்களுக்கு எப்படியெல்லாம் துரோகம் பண்ணிட்டு போனாங்களோ, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க. தப்பே கிடையாது. மனசுல வச்சுக்கிட்டு உன் முன்னால நான் நல்லா வாழ்ந்து காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசுல விதைச்சுக்கோங்க. அவங்கள பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சுன்னா அதை தூக்கி குப்பையில போடுங்க. மறுபடியும் என்னால அதை ஏத்துக்கவே முடியலப்பா அப்படின்னு சொல்லி நினைச்சீங்க அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தை காலத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. கடவுள் மேல உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு மனசு ஆறுதலா இருக்கணும் அப்படின்னு நீங்க ஃபீல் பண்றீங்க அப்படின்னா கடவுள் கிட்ட போய் அழுது மன்றாடி வேண்டுங்க, தப்பே கிடையாது. ஏன்னா கடவுள் மட்டும்தான் உங்ககிட்ட நீ இதை பண்ணாத, நீ இதை செய்யாத, நீ பண்ணது தப்பு அப்படின்னு உங்களையே வந்து மனசு நோக அடிக்க மாட்டார். சோ அதனால கடவுள்கிட்ட மட்டும் வேண்டி மன்றாடுங்க. கண்டிப்பா கடவுள்கிட்ட விழக்கூடிய அந்த கண்ணீர் இருக்கு பாத்தீங்களா, மனசு நொந்து கடவுள்கிட்ட நீங்க வேண்டக்கூடிய அந்த கண்ணீருக்கு மதிப்பு அதிகம். கண்டிப்பா அது யார் உங்களை கஷ்டப்படுத்துனாங்களோ அவங்களுடைய 7 7 தலைமுறையும் பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சோ அவங்களோட தலைமுறையை பாதிக்குது பாதிக்கல இதெல்லாம் நமக்கு வந்து ரெண்டாவது பட்சம். சோ உங்க கண்ணு முன்னாலேயே அவங்க கஷ்டப்படுறதை நீங்க பார்க்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் தான், சிம்பிள். கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நீ பாத்துக்கோ அப்படின்னு விட்டுருங்க. இல்லைன்னா காலத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. ஏன்னா காலத்தை விட மிக கொடூரமாக பழிவாங்க இந்த உலகத்துல யாராலையுமே முடியாதுங்க.
முடிஞ்ச வரைக்கும் சொல்றேன், யாரையும் பழி வாங்கணுங்கிற எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி ஓரமா குப்பையில போட்டுருங்க. மறுபடியும் அதை பத்தி நினைச்சு கூட பார்க்காதீங்க. உங்களோட வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டு விடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. எவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள் வந்தாலும் பரவாயில்ல, அதையெல்லாம் ஒரு தடையா நினைக்காம வாழ்க்கையில ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும் குறிக்கோளா வச்சு ஓடிக்கிட்டே இருங்க. கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில நீங்க மிகப்பெரிய இடத்துக்கு போவீங்க. அதை பார்த்து உங்களை யார் கஷ்டப்படுத்திட்டு போனாங்களோ அவங்க வயிறு எரிஞ்சு சாவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மறுபடி மறுபடி வேற ஏதாவது ஒரு வீடியோஸ் டிஃப்ரெண்டா வேணும், இல்ல ஏதாவது ஒரு கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.